வேணும்னே பண்றாடா. எங்க சீக்கிரம் வராள பாரு.
இருடா வருவா.
நீ வேற லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிட்டு தான் வருவா. கேடி அவ.
என்னடா சும்மா தங்கச்சி திட்டுற? வீட்டில் விட எங்கள் வீட்டில் ஒன்றும் கேடி கிடையாது.
என்னடா உங்க வீடு எங்க வீடு என்ன புடிச்சிட்ட?
அப்போ உங்கள் அம்மா இவ்வளோ பிளான் போட்டிருக்காங்க நம்மள தங்க வைக்க.
நம்மள இல்ல, அது என்ன
என்ன டைலாக்டா? அங்கே ஒரு தாத்தா வராரா, அந்த தாத்தாக்கு நீ நான் உயிரா, கடைசி இருக்காது யாருன்னு தெரியல.
அப்பாக்கே யாரும் தெரியல. உங்களுக்கு நான் இங்க இருந்து போக கூடாது, அந்த கான்வெகேஷனுக்கு போகவே கூடாது.
எப்படி டப்பாச்சு நான் வந்துட்டியடா?
அதான் உங்ககிட்ட சிக்னல் கொடுத்துட்டு நான் எஸ்கேப் ஆயிட்டேன். நான் வெளியே வந்துட்டு கார்ல உட்காந்தா நீங்க வரவே இல்லை.
அவங்க சமாளிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. அப்படின்னு ஒவ்வொருத்தரா கைண்டோம். என்ன யோசிக்கிற?
இல்ல எப்படி இப்படிலாம் பிளான் போடுறாங்கன்னு யோசிக்கிறேன்.
பார்த்துக்கலாம், இவங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
அது என்னவோ சரிதான். கடுப்பா இருக்குடா இவங்கெல்லாம் பார்த்தா.
சரி விடு மாப்பிள்ள, டென்ஷன் ஆகாத, பார்த்துக்கலாம்.
என்னத்தை பார்த்துக்கலாம், வெறுப்பா இருக்குடா. இந்த அளவுக்கு குறையும் பார்த்தா வ- வேற வெறுப்பேத்துறா என்ன வர வர.
இருடா வருவா சும்மா.
உனக்கு என்ன தெரியும்? நேரத்துல என்ன சொல்லி என்ன வெறுப்பேத்திருக்கா தெரியுமா?
என்ன சொல்லி வெறுப்பேத்துனா?
அதெல்லாம் சொல்ல முடியாது. எவ்வளவு ஆசை கட்டி என்னை ஏமாத்தி வச்சிருக்கா தெரியுமா?
என்ன ஆசை காட்டினா?
எதுவும் சொல்ல மாட்டேன். இதெல்லாம் இன்னைக்கு சாயந்தரமே அவன் ஃப்ரெண்ட்ஸ் வந்துருவாங்க. சுத்தம் இதோட கேரளா கிழிஞ்சு இது என் கதை.
சே ஏன்டா இப்படி புலம்புற?
இந்த புலம்பு வைக்கிறது உன் தங்கச்சி தான். அப்புறம் இன்னைக்கு ஏன் புலம்புற, எதுக்கு புலம்புற?
சரிடா, டென்ஷன் ஆகாதடா.
எனக்கு வாட்ச மாதிரி பொண்டாட்டி வாச்சிருக்கணும், அப்ப தெரியும் உன் லட்சணம்.
சபா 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 முடியலடா.
அங்க வாங்க.
ஆ ஒரு வழியா வந்தீங்களே.
ஏன்டா ஏன் ஏன் அப்படி சொல்ற?
ஒருத்தன் புலம்பி தள்ளிட்டான், முடியல என்னால.
ஏய் யா
வரேம்மா.
இதுவா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் என்கிட்ட வந்துட்டு தான் பேசணும், புரியுதுல்ல?
புரியுது புரியுது.
என்ன தாண்டா புலம்புனா?
நீங்க வான்னு இங்க வந்ததுக்கு அப்புறம் என்ன வேணா பேசு.
இதுக்கப்புறம் அவன் அடங்க மாட்டான்னு எங்க போ, அப்புறம் பேசிக்கலாம்.
என்னடி இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்ட?
நேற்று அஞ்சு நிமிஷம் தானே போட்டோம், அதான் நீங்களா தானே போட்டிருக்கீங்க.
அதேதான், அஞ்சு நிமிஷம் போட்டதெல்லாம் துவைக்கிறது எடுத்து போட்டோம்.
இங்க பாரு.
என்னங்க?
அது
என்னம்மா கூப்பிட்டு கம்முன்னு இருக்க?
இல்ல இன்னைக்கும் மேட்ச் ஆயிருக்கும்ல.
ஆமால, நீங்க இந்த ட்ரெஸ் போடுவீங்க நான் நினைக்கவே இல்லை.
நீ ஏன் தள்ளி உட்காந்துருக்க?
சும்மாதான். ஏன்
ஆ
பார்வை சரியில்லை, உன் குரல் சரியில்லை, என்ன
ஒன்றும் பண்ண மாட்டேன் வான்னு.
சரி வரேன்.
மினிட்ஸ் அப்புறம் விட்டுடுறா.
விளையாடுறியா?
டூ மினிட்ஸ் அமைதியா இரு.
அடக்கி இருக்கு விட்டாமே.
சரிம்மா விட்டுட்டேன்.
அப்பா எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு.
இதுக்கப்புறம் தாண்டா வேலையே ஸ்டார்ட் ஆகுது.
எங்களுக்கு என்ன வேலை இருக்கு?
அதான் உனக்கு என்ன வேலை இருக்கு? உங்க எல்லாரையும் கூப்பிட்டு போகணும், அரேஞ்ச் பண்ணணும், அதெல்லாம் நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு. ஆனா முன்ன பின்ன நான் பண்ணதே இல்லை.
பண்ணுமா பண்ணு, இங்க நாங்க கூட்டு போறோம்ல, தெரியும்ல, கேஷ்ல ஜாலியா வரீங்கல்ல, ஒரு வாட்டி பண்ணுங்க தெரியும்.
என்ன
உண்மையை சொன்னேன், செய், ஒரு வாட்டியாவது செய்.
ம், குட்டிமா
என்னங்க கூப்பிடுறீங்க, கம்முன்னு ஆயிடுறீங்க?
என்ன இது?
என்னதுமா?
என்ன அதிசயமா பட்டு பாவாடை கட்டியிருக்க, நகைலாம் வேற போட்டிருக்க, ஏதோ கொஞ்சம் பூ வச்சிருக்கேன். குத்துறவல் பரவாயில்ல. ஆனா இதெல்லாம் என்ன?
புருஷனுக்கு இப்படி இருந்தா தானே பிடிக்கும், அதான்.
பிடிக்கும் தான். ஆனா நான் கெஞ்சி கேட்டால் தானே ரெடி ஆவீங்க.
அதுவா, ஒரு வாரம் கேரளால எப்படி இருக்கும்னு தெரியாது.
அதான் என்ன?
நானே அதை மறக்க நினைக்கிறேன், அதை ஏன் ஞாபகத்திக்கிட்டே இருக்க?
அதனால இப்படி வந்து பூந்துட்டீங்க.
என்ன பண்றது? இப்படியே தான் போறேன் ஃபுல்லா.
எங்க ஆள் இருக்காங்க.
ஆள் இல்லாமல் எனக்கு தனியாக மாற்றியா? நான் என்ன பண்ணட்டும்? இதெல்லாம் ஆசை கட்டி ஏமாத்தினேன், இதுதான் நான் சொன்னேன். சில அதான் நடந்தது.
நான் கூட தான் உங்க கூட நேற்று ஃபுல்லாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன் தனியாக.
சாரிடா, எனக்கு அது லேட்டாக தான் புரிஞ்சுது. அதுக்கப்புறம் நீ வீம்புல போயிட்டல.
வீம்புலாம் போல போச்சு. எல்லாரும் கேட்கவே கம்பல் பண்ணவே எனக்கு வேற ஆப்ஷன் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ வெறுப்பேற்றாமல் இருந்தீங்கன்னா அப்பவே கிளம்பியிருந்தா யாரும் என்ன நோட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் பார்த்துட்டாங்கல்ல, அதனால அதுக்கப்புறம் அவாய்ட் பண்ண முடியல.
சாரி சாரி, நேற்று என் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
இங்க நாலு பேர் பேசலான்னு வந்தா, கேரளா பிளான்லாம் பேசலான்னு வந்தா முதுகு பேர் ஒளிய ஆரம்பிச்சிட்டான்டா அவன்.
அவன் கொஞ்ச நேரம் ஒளிஞ்சிட்டே வரட்டும், அப்பதான் அவன் சரியாவான்.
ஏன்டா ஏன் அப்படி சொல்ற?
நேற்று காலையில இருந்து அதுங்க வெறுப்பேத்தல. பத்தாததுக்கு கேரளாவில் எப்படி இருப்போமோன்னு வேற அவனுக்கு யோசனை. நேற்று வேற அவ கூட இருக்கணும்னு அவ கேட்டா போல, அவன் ஏதோ கலாய்ச்சி விட்டதுனால அவனும் டென்ஷனே. அதுக்கப்புறம் இல்லவே இல்லைல்ல.
ஆமாண்டா, அவளும் அப்படிதான் சொல்லிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் இந்த பசங்க அப்படி இப்படின்னு அப்படியே டைவர்ட் ஆயிடுச்சு.
அதனால எல்லாம் சார் வேர்ல்ட் மண்டையில ஓடிக்கிட்டே இருக்கு. ஸோ கொஞ்ச நாள் பொண்டாட்டி கூட தனியாக இருந்தாருன்னா ரிலாக்ஸ் ஆயிடுவாரு. இருக்கட்டும், நம்ம அதை தாண்டி மற்ற கதையெல்லாம் பேசுவோம்.
சரி சரி பேசுவோம்.
என்ன போதாதா?
ம், நிறைய வேணும்.
ஏங்க ஏங்க இப்படி பண்றீங்க?
டூ ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு போயிடுவேன், எனக்கு தெரியும். என் கூட அப்புறம் எங்கே நைட் எனக்கு பயமாக இருக்குது.
பயமா இருக்கா?
ஆமாம், ஒரு வாரம் கூட நைட் இல்லாமல் நான் எனக்கு பைத்தியமாக முடிச்சிடும் அதை யோசிச்சாலே.
என்னம்மா?
கேரளா போக வேண்டாம்.
டேய் ஏன் நினைச்சிட்டு இருக்க?
நீ ஏன் கத்துற?
ஃப்ரெண்டு சொன்னது உனக்கு கேட்கல.
என்ன சொன்னான்? நான் நாளைக்கு கதை பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன்.
ம், கேரளாக்கு போ ஆனா நான் பொண்டாட்டிட்ட சொல்லிட்டு இருக்கான்.
ஏய், ஏன் நினைச்சிட்டு என் தங்கச்சி இல்லாமல கொன்றும் உன்னை.
ஏ, நீங்களே பண்ணிடுவாங்க, கல்யாணத்துக்கு பார்த்துக்கலாம், நாங்கள் வரல.
பாரு உன்னை.
அவர் அப்படிதான் ஏதாவது வளருவார். நீங்க எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க?
ஏ குட்டிமா, என்ன நான் உலக பண்ணுறேன்?
ரொம்ப லூஸ்தனமா பேசினா வேற என்ன சொல்றது?
என் கூட இருக்க மாட்டேன்றது எனக்கு இவ்வளோ டென்ஷன் உனக்கு தெரியும்ல.
நான் ஏன் இருக்க மாட்டேன்?
கூட பத்தியா? இல்லை இல்லை, அப்புறம்
எப்பா நான் ஏதாவது பார்த்து பண்றேன்டா, தயவு செய்து விடுடா.
யாரையும் நம்புறதா இல்லை இந்த விஷயத்துல.
என்ன நம்புவீங்களா?
இது
என் மேல நம்பிக்கை இருக்கா இல்லையா?
எ- எதுக்கு எதை பற்றி பேசுற?
இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
உன்னை தவிர நான் வேற யாரும் நம்ப போறேன்?
அப்புறம் என்ன, உங்களை தூங்க வைக்காம நான் நகர மாட்டேன். போதுமா?
நிஜமா பொய் இல்லையே. இல்லை, யாரும் இருந்தாலும் என்னை தூங்க வைப்பேன்.
அம்மாவே இருந்தாலும் உங்க பக்கத்துல இருப்பேன். போதுமா?
தேவையில்லை இப்படிலாம் சொல்லாத.
அமைதியா இருண்ணா.
இதை சமாளிச்சு கூட்டு போறதுக்காக போய் சொல்றியா?
விட நான் போய் சொல்லியிருக்கேனா? முடியும்னா முடியும்னு சொல்வேன், முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்வேன். தெரியும்ல?
இப்போ சொன்னீன்னா
வெறுப்பேத்துனீங்கன்னு வைக்கேன்,
சரி, என் கூட இருக்கல
இருப்பேன்.
இப்போ
இப்பமா
ஜெசிகா கிட்ட வீடியோ கேம் கொடுத்துட்டியா?
ஆ கொடுத்துட்டாங்க. ஒரு ஆன்லைன் லிங்க் கொடுத்தாங்க, அதை வச்சா கிளாஸ் ஆன்லைனில் மானிட்டர் ஓப்பன் ஆகும்னு சொன்னாங்க. பார்த்துக்கலாம்.
சரி சரி, அது ரெக்கார்டட் மோட் தானே?
இவர் லேப்டாப்பில் பண்ணால் அது ரெக்கார்டட் மோட். அவர் அதுக்கான ஆப்ஷன் சாஃப்ட்வேர்ஸில் வச்சுருக்காரு. அதனால் அதை தான் ஆன் பண்ணி அப்படியே போட்டு விட்டுற போகிறேன்.
அப்ப சரி.
ஆ அப்போ அது ஃபுல்லாக ரெக்கார்ட் ஆகிடும். இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்கு வீடியோ கேமும் இருக்குது, ஒன்றும் இல்லை.
அப்பனா ஓகே. பொண்ணு வந்துட்டு உனக்கு செய்யற வேலை இருக்கே.
எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் அந்த பொண்ணு மூஞ்செல்லாம் சுழிச்சிக்கல ஹெல்ப் பண்ணுது. இன்வைட் பண்ணேன், உங்கள் ஊர் தானே வாங்கன்ட்டு. ஒன் வீக்கில் முடியாது, இங்கே மேரேஜ் வைப்பீங்களா அதுக்கு வரேன்னு சொல்லியிருக்கு.
சரி சரி.
உன்னோட அன்கண்டிஷனலாக எப்போ கிடைக்கும்?
சும்மாவே கேரளா போயிட்டு வந்து கிடைக்கும்.
உண்மை ஒன் வீக்ல வெயிட் பண்ண முடியாது. விருப்பத்தாத
என்ன பண்ணட்டும், நேற்று வந்திருந்தீங்கன்னா நேற்று கிடச்சிருக்கும். நீங்கள் தான் வரல.
இப்படி ஏமாத்துறாப்பு. நான் வரலையா?
ஆமாம், நீங்கள் தான் வரல. என்ன உங்கள் போதை நல்லா இருந்துச்சா?
போத
கீழே
ஹே
வலிக்குதுங்க, கடிக்காதீங்க கடிக்காதீங்க. Sorry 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 sorry, தெரியாமல் சொல்லிட்டேன் தெரியாமல் சொல்லிட்டேன்.
உண்மைதான் சொன்னா?
உண்மையா மாட்ட முடியாது திருப்பியும்.
அவங்க சொன்னதுக்கு என்ன ரிவெஞ்ச் டாஸ் எடுக்கிறீங்க? அண்ணி அண்ணி ஏன் அண்ணி எங்க வலிக்குதுங்க வலிக்குதுங்க, சாரி சாரி சாரி. ஒழுங்கா நகர்ந்து வந்துருங்கன்னு.
அதெல்லாம் முடியாது.
நகரில் போய் எல்லாத்தையும் கைட்டு வந்துடுவேன்.
வீட்டு
ஆமாம்,
மாட்டேன், கட்டிக்கோ.
நீங்கள் நிச்சயமாவே ரொம்ப சட்டையாக இருக்கீங்க. ஒழுங்கா நகர்ந்து வாங்கன்னு.
அதெல்லாம் முடியாது.
பாருங்க, அதுக்கப்புறம் கேரளாவில் வச்சு செஞ்சிருவோம், நிஜமாவே சொல்கிறேன்.
அதனால பண்ணிக்கோ. இந்த நிமிஷம் நீ என்கிட்ட மாட்டின, புரியுதுல்ல? தெரியும் தான் அவளை என் கூட கம்பேர் பண்ணுவேன்.
மேன் சொன்னதே நீ தானே, நீ சொன்னதை தான் நாங்கள் திருப்பி சொல்கிறோம்.
அவ பார்த்துட்டு இருக்கா, பிடிக்கல வா போலாம் தானே உன்னை கூப்பிட்டேன்.
நாங்களும் அதை தான் கேட்குறோம்.
அவ பார்த்தது நீ பார்க்காம எப்படிடா தெரியும்? என்ன அப்படி பார்த்தீங்கன்னா?
அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு அவளை பார்த்தது நீங்க பாத்தீங்க. என் அப்பாவுக்கு முன்னாடி அந்த முகர கட்டை தான் இருக்கு. நான் என்ன பண்ணட்டும்? இப்போ பார்க்கும்போதெல்லாம் இருக்குது. அதனால நான் அவளை பார்த்து பேசாம இருந்தேன் தெரியுமா?
எடுங்க
என்ன தடுக்கலாம் யாரால முடியாது
எடுங்கன்னு.
முடியாது. ஏய், உன்னை பார்க்காம பேசுற மாதிரி இருக்கு. நான் முதுகுள்ளே போறேன்.
ஐயா
இந்த பக்கம் வந்துக்கோ, எனக்கு ஒன்று பார்க்கணும் பார்க்கணும்.
சரி இல்லை, இவ்வளோ பிளாக்மெயில் பண்ணீங்க என்ன கீழே இருந்து.
ஆமா, நீ அவன் பக்கம் பயந்தினா அந்த ஆளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர.
அந்த ஆளுக்கு என்ன சப்போர்ட் பண்ண?
நான் ஏன் பண்ண போறேன், இவர் சும்மாவே சொல்றாரு.
நீ பண்ணல.
பிச்சு நான் அதெல்லாம் பண்ணவே இல்லை.
இது பட்டா?
சில்வர் ஜெரி அண்ணி.
வெள்ளி ஜரி, வெள்ளி கம்பி.
ஆமா பரவாயில்லையே, இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்டீங்களே.
நீ காஞ்சிபுரம் தாத்தா கிட்ட பேசினல எல்லாம் கத்துக்கிட்டேன், இப்போ தெரியுது.
அப்ப சரி.
எல்லாத்துக்குமே நல்ல சில்க்கு.
ஆ இதுவும் அவங்க நெஞ்சது தான்.
அவங்க நெஞ்சது தானா?
அன்னைக்கு நீங்க போட்டீங்களா ஊர்ல, அது இது எல்லாமே அவங்க நெஞ்சது தான்.
சரி சரி, இதுவும் நல்லதா இருக்கு.
என்ன கட்டிக்கோங்க.
இல்லடா.
வாஷ் பண்ணி தரட்டுமா? கட்டிக்கிறீங்களா?
இல்லடா வேண்டாம்.
எங்க சுத்தி பார்க்கணும் எல்லா பிளானும் போட்டியா?
இல்லை,
இல்லையா? ஏன்?
மூடு இல்லை.
என்ன புச்சி ஏன்?
மண்டக்குள்ள நீ இல்லாம தூங்க முடியாதுன்ற மட்டும் தான் விட்டு வரலாம் யோசிக்க தோண மாட்டேங்குது. அந்த மாதிரி அதுனா நீ பிளான் போட்ட ஆயா வீடு அது வேற, நமக்கு தோட்டம் அப்படிலாம் இருந்துச்சு. இங்க
ஏன்டா பயப்படுற? நீ உன் பாட்டு பிரிய மாட்டேங்கிறா, அதுக்கு நான் பொறுப்புடா.
போனோடனே மாறிட்டீனா
என்னமோ சரிதான்.
ஏய், உங்களுக்கு என்ன பார்த்தா எப்படிடா தெரியுது?
சரி, நான் உங்களை விட மாட்டேன், பயப்படாதீங்க, புரியுதுல்ல?
சும்மா இல்லாமல் இருந்துக்க மாட்டேன். நீ கோச்சிட்டு போனா எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக பைத்தியக்காரமாக நடந்துட்டே இருந்தேன். எனக்கு தூக்கம் கூட வரல. அப்புறம் அன்னைக்கும் அப்படிதான் உங்க அம்மா சமாதானப்பட்டு போயிட்டு எப்படி இருந்துச்சு தெரியுமா இந்த ரெண்டு நாள் எனக்கு?
சரிங்க, உங்களை விட மாட்டேன்னா விட மாட்டேன்னா, புரியுதுல்ல?
நிச்சயமா
நிஜமா
லைஃப்ல கூட
உங்க பக்கத்துலயே உட்காந்து வரும், போதுமா?
இந்த மாதிரி விபரீத முடியல வேண்டாம்டா.
அவளே ஒத்துக்கிற, உனக்கு என்னடா பிரச்சனை?
எனக்கு யார் பார்த்தாலும் பிரச்சனை கிடையாது, புரியுதா? உங்க அம்மா மட்டும்தான். உங்க அம்மா பார்த்தா பிரச்சனை வரும்னா நான் பயப்படல. அதுக்கப்புறம் இவ தான் நடுக்கும். எனக்கு அதுதான் யோசனையா இருக்கு.
முன்னாடி சீட்ல உட்காந்துக்கிறீங்களா?
மாட்டேன் மாட்டேன் மாட்டேன், நீ கை கொடுக்குறாங்க உன்னை பார்க்கணும், முடியாது முடியாது முடியாது.
ஏன்டா அவளை படுத்துற?
சரி, அண்ணி பிரகதி இல்லாம ஃப்ரண்ட்ல உட்காரட்டும், நானும் எங்க அண்ணா உட்காடுறோம்.
ஏய்
ஏழுமா, அப்புறம் வந்து நீ உட்காந்துக்கோ கூட, புரியுதா?
அப்படின்னா ஓகே.
முந்திரி கொட்டை மாதிரி முன்னாடி வந்து உட்காந்தா பிச்சு விடுவேன்.
எல்லாரையும் உட்கார வச்சுட்டு நான் வந்து உட்காருவேன், புரியுதா? உட்கார வரைக்கும் நீ உட்காரக்கூடாது, புரியுதா கயல்?
ஏன்டா?
அப்பதான் அந்த சீட்ல நீ உட்காருவன்ற மாதிரி ஒரு ஹோப் இருக்கும். ஏன்னா நீ முக்கியம் வேற யாராவது வந்து உட்காருவாங்க.
புரியுது புரியுது, பாத்துக்கிறேன்.
அங்கே ஏர்போர்ட் சுற்றி பார்க்கும்போது என் கையை பிடிச்சிட்டு என் கூட தான் நடந்து வரணும்.
ஏங்க இதெல்லாம் ஒரு ஆசையாங்க.
ம்
சரி
நீ எல்லாத்துக்கும் சரி சரின்ற எனக்கு கடுப்பா இருக்கு, பாத்துக்கோ. ஏன்
பூட் ஹவுஸ் பார்த்து புக் பண்ணலாமா?
பண்ணலாம் பண்ணலாம், அவங்களாம் வந்ததுக்கப்புறம்.
ஏன்
அப்பதான் நான் தள்ளி போயிடுறேன்னு ஃபீல் பண்றீங்கல்ல, அப்ப புக் பண்றதா இருந்தா உங்க கூடவே இருப்பேன்ல.
நிஜமா?
நிச்சயமா
என்னதான்டா பிளானு?
பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்ட்டு அமைதியா இருக்காரு.
நான் எதுவும் பார்க்கல. என்கேஜ்மெண்ட் முடிச்சுட்டு கிளம்பி வந்துடலாம்.
ஏங்க விளையாடுறீங்களா நீங்க?
நிஜமாக தான் சொல்கிறேன், என்கேஜ்மெண்ட் முடிஞ்ச உடனே வந்துடலாம்.
இருக்கு புருஷா, என்ன ஆச்சு உனக்கு? ஒழுங்கா நார்மலா வா. மோனன் வந்துட்டா வேற எதுவும் யோசிக்கிறதே இல்லை. ஆனா நான் மட்டும்தான். என்ன என்னாச்சு?
நீ வந்துட்டு உன்னை தவிர வேற எதுவும் யோசிக்க மாட்டேன், புரியுதுல?
தானே என்னடா இன்னும் ரவுடியை காணுமேன்னு பார்த்தேன்.
அந்த மாதிரி ஆசை எதுவுமே கிடையாதுல்ல. என்னை விட்டு கண்டிக்கிறது தான் ஆசை.
ஏங்க ஒண்ணு நடக்குமா நடக்காதான் தெரியாமலே ஏங்க நடந்துரும் நடந்துரும்னு யோசிக்கிறீங்க? எனக்கு அதுதான் புரியல.
ஏன்னா எனக்கு உன்னை பத்தி தெரியும்.
ஊர்ல உங்களை ஒதுக்கி வச்சேனா கேக்குறேன்.
இங்க ஒதுக்கி வச்சேன். அவர் தான் ஒதுங்கி போனாரு, அவர் தான் வேண்டாத வேலை பண்ணாரு.
கயல் என்ன எப்படி சொல்ற?
உண்மையை தானே சொல்றா? தேவையில்லாத வேலை நம்ம தானே பண்ணோம். நீ இன்னும் சில பல வேலைலாம் பண்ண போயிட்ட. அப்புறம்
ஏய் இப்படி சொல்லாதீங்க.
நான் என் தங்கச்சி நல்லா தான் பாத்துக்கிட்டா.
பாரு என்ன சொல்றாங்கன்னு.
நான் சொல்லல, அப்புறம் என்ன
இருந்தாலும்
சொல்றதை மட்டும் யோசிங்கன்னு சொல்லிட்டேன் பல வாட்டி.
சரி சரி யோசிக்க மாட்டேன்.
வார்த்தையில மட்டும் தானே சொல்வேன், ஆனா நீ ஒன்றுத்துக்கும் லாக்கி இல்லை.
பாரு உங்க அண்ணி என்னை எப்படி திட்டுதுன்னு.
உன் ஃப்ரெண்டாச்சு நீ ஆச்சு, என்னையா கொத்து விட்றீங்க?
அப்ப நீ தலையிட மாட்டேன்.
அப்படி நான் சொல்றதெல்லாம் கேட்குறீங்க பாருங்க தலையிடுறதுக்கு.
கடுன்னு இருக்காத. புருஷனை கொஞ்சிட்டு இருப்பாங்கன்னு போய் கடு கடுனே எப்ப பார்த்தாலும் என்ன பார்த்தா மற்றவங்களை பார்த்தா மட்டும் கொஞ்சம் வருது.
அவங்க நல்லா நடந்துக்கிறாங்க. நம்ம
பாரு வெறுப்பேத்துறா. அப்புறம் நான் பாரு நான் கேரளாக்கு வர மாட்டேன்.
தேவையில்லை, இங்கேயே கடை.
பாரு உங்க அண்ணன் என்ன வார்த்தை சொல்றான்ட்டு.
ரெண்டு பேரும் சின்ன புள்ள மாதிரி சண்டை போட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், உங்க ரெண்டு பேரையும் இங்கே விட்டு போயிடுவேன்.
என்னை விட்டு நீங்கெல்லாம் போயிடுவீங்க.
ஏன் அந்த காலத்துல மாப்பிள்ளைய கூட்டு போய் நிச்சயதார்த்தம் பண்ணாங்க? கல்யாணத்துல தண்ணி தானே பொண்ணை பார்த்தாரு, அதனால மாப்பிள்ளைய விட்டு போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏய், அப்படி கூட பண்ணலாமா?
ஆமா, long long ago, so long ago அப்படிதான் நடந்துச்சு.
என்ன நாத்து சொல்ற?
ஏர்லி சிக்ஸ்டி செவன்டீஸ்லலாம் எப்படி நடக்கும்? நிச்சயதார்த்தத்துக்குலாம் மாப்பிள்ளைய கூட்டு போவாங்களா என்ன? அப்பா அம்மா போவாங்க, தட்டை மாற்றுவாங்க, வந்துருவாங்க, உனக்கு ஒரு பொண்ணை பார்த்துட்டோம் நிச்சயம் பண்ணிட்டோம் சொல்லிடுவாங்க. அந்த மாப்பிள்ளை அந்த பொண்ணை கல்யாணத்தன்னைக்கு தான் பார்ப்பாரு.
ஆ, கமலி கல்யாணம்
நிறைய பேர் ஆஃப்டர் மேரேஜ் தான் பார்த்துருக்காங்களே.
இப்படியே வாழ்ந்திருக்காங்க.
ஒன்ஸ் அப்பான் அ டைம் இந்தியாவில் இப்படி தான் வாழ்ந்திருக்காங்க.
So sad.
அந்த கதை நமக்கு ஏன்? அந்த வழக்கத்தை உங்க மேரேஜில் ஃபாலோ பண்ணிடுவோமா?
எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் என் நாத்து ஆசைப்படுறதுனால ஓகே.
பொண்டாட்டி அடி நீ.
ஆ, உனக்கு எப்பவுமே உன் தங்கச்சி சந்தோஷமா இருக்கணும், ஆசையெல்லாம் நிறைவேறணும். இதான் ஆசை, அதை நிறைவேற்றல. அதை நிறைவேற்றல நீ என் கூட பேச மாட்டேல்ல, அதான் நிறைவேற்றல.
நம்ம ஃபார்ம் போல.
என்ன வச்சு செய்ய வேண்டாம்.
Carry on carry on.
என்ன ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து எனக்கு வைக்கிறீங்களா? அப்போ பிச்சு முடி பிச்சு.
என்னை விட்டு போயிடுவேன்.
கண்டிப்பா செய்வேன். ஆ இல்லாதீங்க.
அப்படிதான் கிள்ளுவேன். என்ன பண்ணுவேன்?
பட்டு பையனை என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஃபுல்லாக எப்படி கிறுக்காதான் இருக்க போறீங்களா? நாளைக்கு என்ன நடக்குமோ நடக்குமோன்னு யோசிச்சு இந்த நாளை விட்டுருவீங்க, அப்படிதானே?
டீமா
யோசிச்சிட்டீங்களா என்ன?
லவ்வே கேட்க மாட்டேன்ல, சலிச்சுக்கிட்டே கேட்குற.
அருடி தங்கம், என்ன என் பட்டுக்கு என்ன?
ஒன்றும் இல்லை, போ, உன் ஆசையை போச்சு.
சரி.
டியா ஒன்று கொஞ்சம் அது என்னன்னு கேட்குறியா?
ஐயோ கிறுக்குக்கு இன்னைக்கு என்னதான் ஆச்சு? என்னடி தங்கம், பயப்படாதீங்க. கேங்கவே என்ன வெறுப்பேத்துறீங்க?
இதுக்கே இந்த லட்சணம், மத்ததெல்லாம் தெரிஞ்சா எந்த லட்சணமோ.
ஏன்
என்ன லட்சணம்?
மற்றதுல என்ன கையல்?
ஒழுங்கா மாத்தி சொல்லுங்க.
எல்லாம் ஒண்ணும் இல்லை, சும்மா சொன்னேன்.
நீ என்கிட்ட மறைக்காத, உண்மையை சொல்லு.
ஒன்றும் இல்லை.
உங்க உங்க அண்ணி என்ன உண்மைன்னு சொல்ல சொல்லுன்னு.
ஏன் அப்படி பண்றீங்க?
சொல்வியா மாட்டியா?
ஏன் பூச்சி?
இப்போ சொல்ல மாட்டீங்க அப்படிதானே?
ஆ, அவளுக்கு கேம்ப் எல்லாம் வரும். அவ பாஞ்சு நாள் இருபது நாள் போய் தான் ஆகணும்.
கேம்ப்லாம் வருமா?
அது வந்து
இங்க பார், கேம்ப் போறாங்க போறோம் நீங்க வந்தேன்னு வைக்க.
ஏன் நீ அவர் இதுவே இன்னும் இதுவாகல.
கேள்விக்கு பதில் சொல்லு. முக்கியமா
ஏங்க இருங்க, நீங்க ஒருத்தர் படுத்திக்கிட்டே இருப்பீங்க. ஒழுங்கா ஃபோன் எடுத்து கேரளால என்ன பிளேஸ் இருக்குன்னு பாருங்க.
எதுவும் தேவையில்லை.
ஓ என்ன?
என்ன?
சரி சரி, உன்னை சேர்த்து கூட்டு போறோம், ஃபீல் பண்ணாத.
பொறுப்பு தான். நீங்கள் வேண்டாம்னா எங்கள் அம்மா விட்டுருவாங்களா?
பண்ண இப்படி வெறுப்பேத்துனு நிச்சயமாவே ரிஜெக்ட் பண்றோம் பார்த்துக்கோ.
சும்மா அப்படி சொல்லி பார்த்தேன்.
நீ உன் ஃப்ரெண்டை வேட்டி எடுத்துக்கோ. ஒரு டவல் ஒயிட் கலர் அந்த மாதிரி சாண்டல் கலர் டவல் ஏதாவது இருந்தால் எடுத்துக்கோங்க.
ஏன் அத்து?
ஏன்னா திடீர்னு உங்க அப்பா ஏதாவது கோயிலுக்கு போகணும்னு சொன்னார்.
சொன்னா என்ன?
என்னவா நீங்க ஒரு மாசம் கேரளால இருந்தீங்க, ஏதாவது கோயிலுக்கு போனீங்களா?
ஏச்சா இல்லையே.
கேரளால சின்ன கோயிலா இருந்தாலும் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் தான். ஃபார்மல்ஸு கேஷுவல்ஸ் அது மாதிரிலாம் அலௌட் கிடையாது. வேட்டி துண்டு தான். நீங்க துண்டு கூட இல்லாம போய்க்கலாம். உங்களுக்கு கூச்சமா இருக்கும்ன்ற கான்செப்ட்னால துண்டை சொன்னேன்.
அப்படியா?
ஆமா, கேர்ள்ஸ் பாவாடை சட்டை போடலாம், ஆஃப் சாரி போடலாம், சாரி போடலாம், அவ்வளோதான். சுடிதார் கூட அலௌட் கிடையாது.
சுடிதார் அலோடு இல்லையா?
இல்ல.
சரி, அவள் பேக் பண்ணும்போது பார்த்து பேக் பண்ணிடலாம்.
ஆமா.
லக்கேஜ் என் பொண்டாட்டி தான் பேக் பண்ணணும்.
சரி புஜி பண்றேன்.
இது நம்ம லக்கேஜாக இருக்கணும்.
ஏங்க விளையாடாதீங்க.
இருக்கும் அப்படிதான் சொல்லி ஏமாத்திட்டேன். ஒழுங்காக பண்ணு, அவ்வளோதான்.
சி புச்சி ட்ரெஸ்ஸு மட்டும் விளையாடாத புச்சி.
ஒரே லக்கேஜில் வைக்க முடியுமா முடியாதா?
ஏன்டா படுத்துறதுக்கு எங்கே இருப்பாளோ, ஏன்டா அப்புறம் ஒருத்தங்க விட்டு வருவாளா?
நான் போய்க்கிறேன் அவகிட்ட ஒன்றுக்கும்.
சரி டென்ஷன் வேணாம், மூட் அவுட் வேண்டாம், வச்சுக்கிறேன். போதுமா? உங்களுது இருந்தால் ஒன்று போதுமா?
ஏமாற்ற மாட்டேன்ல?
பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? எப்போ பாரு ஏமாத்த மாட்டேல ஏமாத்த மாட்டேல, நான் ஏமாத்திக்கிட்டே இருக்கேனா?
ஆமாம், எல்லாமே செய்கிறேன்னு சொல்ல செய்ய மாட்டேன்.
மண்டைக்குள்ள அதெல்லாம் மட்டும்தான் ஓடிட்டு இருக்கு.
அதுவும் ஓடுது.
இருக்கு பையா.
வேற என்ன பண்ணுறது? கிறுக்கா திரியிறேன். என் விதி, என் கரகம்.
வச்சு வச்சு என் புருஷனை.
என்ன வைப்ரேட் ஆகுது ஃபோன் எடுக்கிறேன்?
சைலண்டில் இருக்க போல, எனக்கே தெரியாது. ஹலோ, சொல்லுங்கம்மா. ஆ சரிம்மா, சரி சரிம்மா, இதோ வரோம். வரேன், வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன், பத்து நிமிஷத்துல வந்துடுறேன்.
என்னவா?
போகிறத பற்றி ஏதோ பேசணுமா, அதான் வருஷம்.
சரி வாங்க போகலாம்.
நானும் வருவேன்.
வாங்க வாங்க போகலாம்.
அவங்க போட்டோம்,
ஊருக்கு போகிறத பற்றி பேசணுன்றாங்க, அவங்க போட்டோன்றீங்க.
அவங்க போட்டோம்.
புச்சி
புரியுதா?
புரிஞ்சுது புரிஞ்சுது, டென்ஷன் வேணாம் வேண்டாம். நீங்கள் போயிட்டு வாங்க, ஏதாவதுனா ஃபோன் பண்ணுங்க, வரேன்.
அப்போ சரி.
கூட இருக்கணும் மட்டும் பலிக்குதுல்ல?
எனக்கு சரியே இல்லைன்னு உன் கூட இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன்.
சும்மா சரியில்லை சரியில்லை, அதை வெறுப்பேத்தாத.
ஏம்மா கடுகடுன்னு இருக்க? யோசிச்சு யோசிச்சு உனக்கு முடிச்சதெல்லாம் பண்றாலும் நீ வெறுப்பேத்திக்கிட்டே இருக்க என்ன. என்னமோ பண்ணு. எப்ப பாரு உன் பிடிவாதம் உன் முட்டாள்தனம் தான். என்ன பண்ணிட்டு போ. நாளைக்கு என்ன நடக்குமோ என்ன நடக்குமோன்ட்டு இன்னைக்கு விட்டுற வேண்டியது. இதே உன் வேலையா போச்சு. என்னமோ பண்ணிட்டு போ. எத்தனை வாட்டி சொன்னாலும் திருந்த போறது இல்லை நீ.
நீ மூஞ்ச கட்டாத.
கொட்டுறாங்க வெறுப்பேத்திக்கிட்டு.
ஏ ப்ளீஸ்.
சைலண்ட் இருந்து எடுக்க மாட்டேன், திருப்பி வரும் ஃபோன் அடிக்குது.
ஆமாம் அம்மா தான். கிளம்பிட்டம்மா, வரமா. ஏம்மா? சரி சரிம்மா, சரி பண்ணுங்க. ஆ okay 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 okay.
என்ன வேண்டாம்?
தெரியல, அப்பா ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்காராம். அதனால் அங்கே போகிறாங்களாம். போயிட்டு வந்ததுக்கப்புறம் பண்ணுறாங்களா, அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
சரி சரி, போறாங்களா?
அது அவங்க பொண்ணு அதான் சொல்லுவாங்க, என்கிட்ட அதெல்லாம் சொல்லுவாங்க. வெளியே போகிறேன்னு சொல்கிறாங்களே, அது பாரு.
உடனே ஆரம்பிச்சிடுறா.
சரிடா சொல்லும், ஒரு நாள் இருக்காது. நான் யோசிக்க மாட்டேன் யோசிக்க மாட்டேன். இந்த நாள் இந்த நாள் இப்போ என் பொண்டாட்டி என் கூட இருக்கிறதா எனக்கு முக்கியம் முக்கியம் முக்கியம். என் புச்சுக்குட்டி, என் கண்ணு குட்டியில, என் வயிறுல பேசுமா.
அண்ணா ஃபோனை கொடு.
இதோ தரேன்டா, இந்தா புடி.
என் கூட பேசினா என்ன ஃபோன் ஓடிட்டு இருக்க?
என்ன பண்றீங்க மேடம்?
ஒன் வீக்குக்கு டைம் டேபிள் போடுறேன்.
Oh okay okay, carry on carry on. Boat ஹவுஸும் பார்க்குறேன்.
ஆ புக்கிங் மட்டும் என்னன்னு அங்கிளை கேட்டுக்கலாம். இப்போ இது சீசன் கிடையாது தானே, ஸோ எப்படியும் நமக்கு அவைலபிள் இருக்கும்.
அதெல்லாம் அப்பா கால் தெரியும், அதெல்லாம் நம்ம அங்கே பார்த்துக்கலாம்.
அப்போ ஓகே.
உங்க பொண்ணு பார்க்கறதெல்லாம் இருக்காமே.
ஆ உங்களை பெண் பார்க்க மாட்டோமா நாங்கள் வந்து?
பெண் பார்க்கறது.
நாங்கள் பெண் தானே, ஆகையால் பெண் பார்க்கும் படலம் நடந்தே தீரும்.
என்ன சொல்லணும்?
இதுவும் நன்றாகத்தான் இருக்கிறது என்று.
ஓ, இதுவும் நன்றாகத்தான்
இருக்கிறது என்று
இருக்கிறது. ஓகே
ஓகே ஓகே.
குட்டிமா ப்ளீஸ், சாரிடா. என்னெல்லாம் பார்க்குற பத்தியா? தள்ளி வைக்காத குட்டி. வச்சா தாங்கிக்க மாட்டேன்னு தெரியும்ல. சரி நான் முட்டாள் தெரியும்ல. விஷயத்துல நான் உன்னை மட்டும்தான் யோசிப்பேன்னு தெரியும்ல. தள்ளி வைக்காத please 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 please. அப்படின்னு ஒரு வாரம் ஆயிடும் போது எனக்கு பயமா இருக்கு. ப்ளீஸ் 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 ப்ளீஸ். என் செல்லல, என் புச்சில, என் பட்டுல, என் வயிறுல, அம்முக்குட்டியில, புச்சி குட்டியில.
டென் மினிட்ஸில் கொடுத்துட்றேன்.
டேக் your own டைம்டா.
என் ஃபோன் என்கிட்ட தானே இருக்கும், பக்கத்துல எதுவும் கதையாக இருக்குல்ல. வேண்டாம், என் ஃபோன் வேண்டாம், அப்படிதானே? சரிடா.
பாய் பாய், வந்துட்டோம்.
வாங்க வாங்க வந்து உட்காரு.
வந்தாச்சு. லக்கேஜ் எல்லாம்
இந்த ரூம்ல வச்சாச்சு.
அப்ப சரி, வந்து உட்காருங்க.
அவ்வளோதான், அறந்த வாழ்க்கை வந்துச்சா. இதெல்லாம் நம்மள யாரும் மதிக்க போகிறது இல்லை.
ஆமாண்டா ஆமாம், இதோட கண்டுக்க போகிறது இல்லை. ஆல்ரெடி நான் கண்டுக்கல, இப்போ சுத்தம்.
வாங்கடி வாங்க, வந்து உட்காருங்க. ஓடியாங்க. வந்துட்டேன்.
நான் என் பாய் பக்கத்துல தான் போக.
வாடா செல்லக்குட்டி வா, உனக்கு இல்லாத இடமா என்ன? ஓடியா ஓடியா ஓடியா.
அதானே அடுத்தவங்களெல்லாம் ஓடிவா ஓடிவா ஓடிவா, நான் மட்டும் ஓடிப்போ ஓடிப்போ ஓடிப்போ. பேச அந்த கொல்லஞ்சு கண்டுக்கல போறேன். நான் சும்மா பெருப்பித்தி விட்டேன். நான் என்ன பண்ணட்டும், யோசிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். அதுதான் தோணுது. அப்படிதான் பண்ணுவா. கொஞ்சம் பார்ப்போம். ஆ அதெல்லாம் துள்ளி கூட கிடையாது. அந்த எண்ணம் வரவே வராது. என்ன
என்ன புலம்பிட்டு இருக்கீங்க?
ஏய், நாங்க உன் கூட பேச வந்தா நீ என்ன? ட்ராக் அப்படிதான் நம்ம கூட பேசுமா என்ன? அதனால தான் பக்கத்துலயே உட்காரலாம் வந்து உட்காந்துருக்கேன் நானே. கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கோமே, என் கூடயே சரியா நடக்கல ட்ராக்.